ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் எழுதிய ஊரக திறனாய்வு தேர்வுக்கான வினாத்தாள்களில் இடம்பெற்ற அறிவியல் பகுதிக்குரிய இருபத்தைந்து வினாக்களுக்குரிய விடைகளை ஆதாரங்களுடன் இக்காணொலியில் காண்போம். முதல் கேள்வி, தவறான கூற்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது என்னென்னா, அணுக்கடிகாரங்கள் மின்னணு அலைவுகள் மூலம் இயங்குகின்றன்னு கொடுத்துருக்காங்க. இக்கூற்று தவறு. குவார்ட்ஸ் கடிகாரங்கள் தான் மின்னணு அலைவுகள் மூலம் இயங்கும். எனவே முதல் கூற்றே தவறு. சரி, மற்ற மூணும் சரியாக இருக்கான்னு பார்த்தா மற்ற மூன்றும் சரியாக தான் இருக்குது. அதாவது இரண்டாவது கூற்று, அணுக்கடிகாரம் பத்தின் அடுக்கு பதிமூணு வினாடிக்கு ஒரு வினாடி என்ற அளவில் துல்லியத்தன்மை கொண்டவை, சரிதான். மூன்றாவது கூற்று, குவார்ட்ஸ் கடிகாரத்தின் துல்லியத்தன்மை பத்தின் அடுக்கு ஒன்பது வினாடிக்கு ஒரு வினாடி, அதுவும் சரிதான். நான்காவது கூற்று, பூமியில் இருப்பிடத்தை காட்டும் அமைப்பில் அணுக்கடிகாரங்கள் பயன்படுகிறது, அதுவும் சரிதான். எனவே தவறான கூற்றுன்னு தேர்ந்தெடுக்கும் போது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அடுத்த கேள்வி, ஒரு வளிமண்டல அழுத்தம் என்பது பாதரச மானியில் எழுபத்தாறு சென்டிமீட்டர் உயரமுடைய பாதரசத்தால் செலுத்தப்படும் அழுத்தம். எனவே மூன்றாவது ஆப்ஷன் தான் சரியான விடை. அடுத்து, பன்முக எதிரொலிப்பின் அடிப்படையில் செயல்படும் சாதனங்கள் கலைடாஸ்கோப் மற்றும் பெரிஸ்கோப், தேர்ட் ஆப்ஷன் கரெக்ட். அடுத்து, மூன்று கிலோகிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை எழுபது டிகிரி செல்சியஸிலிருந்து எண்பது டிகிரி செல்சியஸை உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலோட அளவு ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ஜூல்னு கொடுத்துருக்குறாங்க. நீரோட தன்வெப்ப ஏற்புத்திறன் என்ன, ஸ்பெசிஃபிக் ஹீட் கெப்பாசிட்டி என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது C is equal to Q by M into delta டின்னு நம்ம ஒரு ஃபார்முலா படிச்சிருப்போம். புக்கில் இருக்கிற இந்த எக்ஸசைஸ் சம்மர் தான் இதே மாடலில் தான் கேட்டிருக்கிறாங்க. இங்கே Q வேல்யூக்கு பதிலாக ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் ஜூல்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கிட்டு மாசுக்கு த்ரீன்னு நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா சேம் ஆன்சர் தான் கிடைக்கும். ஆன்சர் நாலாயிரத்தி இரநூறு joule kilogram per minus one kelvin power minus one. அடுத்த கேள்வி, கூற்று காரணம் கொடுத்துட்டு சரியாக தவறான்னு கேட்டிருக்கிறாங்க. கூற்று, ஒரு கண்ணாடி தண்டை பட்டு துணியால் தேய்க்கும் போது கண்ணாடி தண்டு நேர் மின்னூட்டம் பெறுகிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கூற்று சரிதான். காரணம், உராய்வின் காரணமாக கண்ணாடி தண்டு கட்டுரா எலக்ட்ரான்களை இழக்கிறதுன்னு கொடுத்துருக்குறாங்க. இதுவும் சரிதான். எனவே கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சரியான விடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒளியினுடைய ஃப்ரீக்குவென்சியும் ஸ்பீடும் கொடுத்துட்டாங்க. வேவ் லென்த்து கேட்குறாங்க. ஸ்பீடை ஃப்ரீக்குவென்சியால் டிவைட் பண்ணோம்னா நமக்கு வேவ் லென்த்து கிடச்சிரும். எனவே முந்நூற்றி நாற்பதை இருபத்தஞ்சால் டிவைட் பண்ணோம்னா பதிமூணு புள்ளி ஆறு மீட்டர். எல்லாமே வந்து எஸ்ஐ யூனிட்டில் இருக்குது. ஸோ எதையும் நம்ம யூனிட் கன்வர்ஷன் தேவையில்லை. எனவே பதிமூணு புள்ளி ஆறு மீட்டருங்கிறது தான் சரியான விடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு டெஸ்லாங்கிறது டென் தௌசண்ட் காஸ். ஒரு டெஸ்லாங்கிறது ten thousand gauss. Third option correct. Next question, Chandrayaan three project director யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆன்சர் வந்து ஃபோர்த் ஆப்ஷன், முனைவர் ப வீரமுத்துவேல்.
நம்ம புக்கில் ஃபஸ்ட்டு செகண்டை பற்றி கொடுத்துருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியை நீங்கள் கண்டினியூவாக படிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு தவறான ஜோடி எதுன்னு நம்ம செலக்ட் பண்ணணும். சலவைத்தூள் கால்சியம் ஆக்சிக்ளோரைடு சரிதான். சுட்ட சுண்ணாம்பு கால்சியம் ஆக்சைடு சரிதான். ரொட்டி சோடா சோடியம் கார்பனேட்னு கொடுத்துருக்குறாங்க, தவறு. சோடியம் பைகார்பனேட்டு தான் ரொட்டி சோடா. ஃபோர்த் ஆப்ஷன் வந்து சாதாரண உப்பு சோடியம் குளோரைடு சரிதான். நம்மளை கேட்டிருக்கிறது தவறான ஜோடி எது அப்படின்னு. அப்போ தேர்ட் ஆப்ஷன் ரொட்டி சோடா சோடியம் கார்பனேட்டு தான் தவறான ஜோடி. நெக்ஸ்ட்டு எந்த வாயு உருவாகிறதுனால அழுகிய முட்டையின் துர்நாற்றம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. H two S hydrogen sulphide, second option சரி. நெக்ஸ்ட்டு எது நேர்மின் சுமை கொண்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எலக்ட்ரான் எதிர்மின் சுமை, நியூட்ரான் வந்து மின்சுமை அற்றது. நேரயனி தான் நேர்மின் சுமை, எதிரயனி எதிர்மின் சுமை. எனவே நேர்மின் சுமை உடையது எதுனா நேரயனி. தேர்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின், அலுமினியம் சல்ஃபேட்டில் நேரயனியும் எதிரயனியினுடைய இணைதிறன் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏஎல் டூ எஸ்ஓ ஃபோர் த்ரைஸ்ன்னு சொல்லுவோம். எனவே இரண்டு மற்றும் மூன்று, A L two plus S O four three minus. எனவே இரண்டு மற்றும் மூன்று என்பது தான் சரியான விடை. அடுத்த கேள்வி, நீரில் தற்காலிக கடினத்தன்மையை ஏற்படுத்துபவை எவைன்னு கேட்டிருக்கிறாங்க. சரியான விடை ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான். கால்சியம் மற்றும் மெக்னீசியத்தோட கார்பனேட் மற்றும் பைகார்பனேட் உப்புகள் தான் நீரோட தற்காலிக கடினத்தன்மைக்கு காரணம். செகண்ட் ஆப்ஷனாக இருக்கிறது வந்து பர்மனன்ட் ஹார்ட்னஸ், நிரந்தர கடினத்தன்மைக்கு காரணம். நம்மளை கேட்குறது தற்காலிக கடினத்தன்மையை எது ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அடுத்த கேள்வி, ஃபினாப்தலின் அமில கரைசலில் நிறமற்றதாக இருக்கும், கார கரைசலில் இளஞ்சிவப்பு நிறமாக இருக்கும். எனவே ரெண்டாவது ஆப்ஷன் சரியான விடை. அடுத்த கேள்வி, சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. உற்பத்தி வாயு என்பது மீத்தேன் மற்றும் கார்பன் மோனாக்சைடு வாயுக்களின் கலவைன்னு கொடுத்துருக்காங்க. அது தவறு, கார்பன் டை ஆக்சைடு வரணும். அடுத்து உற்பத்தி வாயுவானது தொகுப்பு வாயு என அழைக்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் தவறு தான். தேர்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்கிறதுல கல்கரியின் மீது ஐநூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நீராவியை செலுத்தி நீர் வாயு உற்பத்தி செய்யப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. அது ஆயிரம் டிகிரி செல்சியஸ்னு வரணும். ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரி. அதாவது உற்பத்தி வாயு என்பது கார்பன் மோனாக்சைடும் நைட்ரஜன் வாயுக்களின் கலவை, அது சரியான விடை தான். அடுத்து நிலக்கரியில் இருக்கிற கார்பன் அளவை பொறுத்து அதிகரிக்கும் வரிசையில் ஏறு வரிசையில் எழுத சொல்லியிருக்கிறாங்க. ஃபோர்த் ஆப்ஷன் தான் கரெக்டு. லிக்னைட், துணை பிட்டுமினஸ், பிட்டுமினஸ், ஆந்த்ரசைட். ஆந்த்ரசைட்டில் தான் கார்பன் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும், இருக்கிறதுலே கம்மியாக இருக்கிறது லிக்னைட். நெக்ஸ்ட்டு பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சைக்கஸ், ஜிங்கோஃபைலோஃபா, நெப்ரோலபிஸ், பைனஸ். இதில் சைக்கஸ், ஜிங்கோஃபைலோஃபா, பைனஸ் எல்லாமே ஜிம்னோஸ்பம் வகையை சார்ந்தது. மூணாவதாக இருக்கிற நெப்ரோலோபிஸ் வந்தால் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. எனவே பொருந்தாத ஒன்று அப்படிங்கிறது இங்கே தேர்ட் ஆப்ஷன் தான், நெப்ரோலோபிஸ் தான். நெக்ஸ்ட்டு தவறான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கிறாங்க. காரிஃப் பயிர் சோயா மொச்சை நெல் சரி. ரஃபி பயிர் பட்டாணி பருப்பு சரிதான். சயாடு பயிர் வெள்ளரி தர்பூசணி சரிதான். ஃபோர்த் ஆப்ஷனில் நார் பயிரில் நிலக்கடலை கொடுத்துருக்காங்க, அதுதான் தவறான ஜோடி. இங்கே தவறான ஜோடி எதுன்னு தான் கேட்குறாங்க. எனவே ஃபோர்த் ஆப்ஷன் தான் நமக்கு விடை.
நெக்ஸ்ட், ஒரு விதையிலை தாவரங்களின் பண்பு இல்லாதது எதுன்னு கேட்குறாங்க. மலர்கள் மூன்று அங்கங்களை கொண்டு இருக்கும், சரிதான். சல்லிவேர் தொகுப்பு இருக்கும், சரிதான். இணைப்போக்கு நரம்பமைவு இருக்கும், சரிதான். அல்லி இதழ் புள்ளி இதழ் வேறுபடுத்தப்பட்டு இருக்கும்னு கொடுத்துருக்குறாங்க, அப்படி இருக்காது. எனவே ஒரு விதை தாவரங்களின் பண்பு இல்லாதது எதுன்னா அல்லி இதழ் புள்ளி இதழ் வேறுபடுத்தப்பட்டு இருக்குங்கிற ஃபோர்த் ஆப்ஷன் தான் இந்த கேள்விக்கு சரியான விடை. நெக்ஸ்ட்டு, கூற்று காரணம் கொடுத்துட்டு சரி தவறு பற்றி கொடுத்துருக்குறாங்க. பசுமை இல்ல வாயுக்கள் புவி வெப்பமடைதலுக்கு காரணமாகிறது, கூற்று சரிதான். துருவப்பகுதியில் இருக்கிற துருவக்கரடி போன்ற உயிரினங்கள் புவி வெப்பமடைதலால் பாதிப்பு அடைவது இல்லைன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. எனவே கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து மெத்தனோ பாக்டீரியங்கள் கழிவுநீர் சுத்திகரிப்பு பணியில் பயன்படும், ஃபஸ்ட் ஆப்ஷன் சரி. அடுத்த கேள்வி பொருத்தணும். கார்னியா பொறுத்த வரைக்கும் ஒளியை விலகலடைய செய்யும், கார்னியா ஒளியை விலகலடைய செய்யும். செகண்ட் ஆப்ஷனு. ஐரிஸ் அதனுடைய பணி என்னன்னு பார்த்தோம்னா கண் பாவையை கட்டுப்படுத்தும். கன்ஜங்டிவாவோட வேலை என்ன அப்படின்னா கண்ணை ஈரப்பதமாக வச்சுருக்கும். ஸ்க்ளீராவோட வேலை என்னென்னா கண்ணின் உள் பாகங்களை பாதுகாக்கும். இப்போது இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது தேர்ட் ஆப்ஷன் தான் சரி. ஏக்கு ரெண்டு, பிக்கு ஃபோர்த்து, சிக்கு ஃபஸ்ட்டு, டிக்கு தேர்டு. எனவே தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அடுத்து கார்பல் எலும்பு நம்ம உடம்புல எங்கே இருக்கும் அப்படின்னா ரிஸ்ட், மணிக்கட்டில். தேர்ட் ஆப்ஷன் சரியான விடை. அடுத்து படம் பார்த்து பாகம் குறிக்கணும். ஒன்று மூச்சுக்குழல், ரெண்டு நுரையீரல், தேர்டு வந்து காற்று நுண்ணறைகள், ஃபோர்த்து உதரவிதானம். எனவே செகண்ட் ஆப்ஷன் சரியான விடை.